மகாம <dı> <estamos verman>, <laže203> <tá> <ist> <tá> அய்யா சுகிமோவ சகவர்லந்தோட நம்ம நவனந்திர மகாராஜா பல சுசிங்கர் அப்புறம் ஏகச்சவவங்க மூணு தரிசன காரணமன்னையா இந்த மூலச்சனதிலிருந்து அழைக்கட்டப்பட்ட நவனந்திர மகாராஜா அகலவோல் அய்யா அகலம் வின가 தொம்முடா நவனந்திர మన బికిలే వేరే చెర్గొల్తమా అమ్మో సజీవంగా అవ్వని కొడియావు ஆய்வப்பட்ட மயிலாபரம் ஆவநல்லூர் ராஜராஜன் உத்தரராஜன் நிறைந்த ஆட்சிக்கு நின்று வரவும் ஆகலதே واللهக்குக்குது ఈ దవళ జశంరే కొని నిలగజేకి అవును నాయనయ్య తంపడి ఆదరణ చిత్ర మహారాజా వైశల చిన్నవాడి ఆ ఎందుకు ఇంత ఆశ్యం ఆలిక పెట్టువాడిని కదా నా మాట లేని ఆలకిస్తు ఉండా నాయనయ్య ఆ